வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to our YouTube channel Sky Explorers. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இடம் தாம்பரத்தில் நடந்துட்டு இருக்க கடல் கன்னி எக்ஸ்போ தாங்க. இந்த எக்ஸ்போ எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தாம்பரம் எம்சிசி காலேஜுக்கு எதிர்க்க இருக்க தாம்பரம் railwaygroundல தாங்க நடக்குது. வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்களும் ஒரு டைம் ஒதுக்கி இந்த எக்ஸ்போவை போய் பார்த்துட்டு வந்துடுங்க. ஏன்னா இந்த வீடியோ வர பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் தாங்க இருக்கும். இந்த எக்ஸ்போவோட என்ட்ரி டிக்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா 3 வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்கலேருந்து எல்லாருக்குமே ஃப்ளாட்டாக 100 ரூபாய் தான். இது 3 மணிலேருந்து தான் ஆரம்பிக்கும் சாயங்காலம். வீக்கெண்ட்ஸில் கொஞ்சம் சீக்கிரமாகவே ஆரம்பிச்சிடுது. என்ட்ரி டிக்கெட்ஸை வாங்கிட்டு நம்ம அந்த சுறா மீனோட வாய்க்குள்ளே போனாலுமே நிறைய மீன் இருக்கும். நிறைய மீன்கள் வெரைட்டி வச்சுருக்காங்க கண்ணாடி தொட்டிங்கள்ல. ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதை முடிச்சுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு டனல் மாதிரி செட்டப் பண்ணியிருக்கிறாங்க. அது ரொம்பவே சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நிறைய ஆயிரக்கணக்கான குட்டி குட்டி மீன்கள் இருக்குது கலர் கலராக. ப்ளஸ் ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய மீனெல்லாம் கூட வச்சுருக்கிறாங்க. இதுதாங்க அந்த டனல். நம்ம பார்த்தீங்கன்னா உள்ளே நடந்து போகும்போதே நம்ம ஒரு கடலுக்கு அடியில் நடந்து போகிற மாதிரி இருக்கும். நம்மளை சுற்றி மீன் தான் இருக்கும். ஒரு ரொம்ப ரொம்ப பெரிய மீனெல்லாம் இருந்தது. அது பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. லைட் செட்டிங்லாம் ரொம்ப அருமையாக இருந்தது. இந்த இடத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா கடல் கன்னி ஷோ தாங்க. நாங்களும் அதை எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் வந்தோம். இந்த டனலை கிராஸ் பண்ணி வெளியில் வந்தோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹால் மாதிரி செட்டப் பண்ணியிருக்காங்க. அதில் ரைட் ஹேண்ட் சைட் பார்த்தீங்கன்னா 4 தொட்டி கட்டியிருக்காங்க. ரொம்ப பெரிய தொட்டிங்க தான். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 ஸ்கூபா டைவர்ஸ் இருக்காங்க. அதில் ஒன்று வந்து ஃபீமேல், அவங்க தான் கடல் கன்னி வேஷம் போட்டிருக்காங்க. இன்னொரு மேலும் கடல் கன்னி வேஷம் போட்டிருக்காரு. ரொம்பவே சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. 4 பேருமே ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டிங்காக எல்லாரையும் சீரப் பண்ணின்னு நான் ஸ்டாப்பாக எங்களுக்கு ஷோ காட்டிகிட்டு இருந்தாங்க. இந்த கடல் கன்னியா ஷோவை பார்க்குறதுக்கு சின்ன பசங்க மட்டும் இல்லாமல் பெரியவங்களும் ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருந்தாங்க. எங்களுக்கும் ரொம்ப ரொம்ப என்டர்டைனிங்காக இருந்தது. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளேயே டைவ் அடித்து காட்டுறது, மீன் மாதிரி நீந்தி காட்டுறது, ப்ளஸ் ஹார்டன் போடுறது, சர்க்கிள் போடுறது, ஒரு ஜூம் மாதிரி பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய டெக்னிக்ஸ் எல்லாம் பண்ணி காட்டிட்டு இருந்தாங்க. எங்கள் பசங்கள்லாம் ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டாங்க பார்க்கறதுக்கு, ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. இவங்க தான் இந்த எக்ஸ்போவோட ஹைலைட். இந்த கடல் கன்னி கிட்ட தான் எல்லா கூட்டமும் இருந்தது. பசங்களாம் ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த கவுண்டரை விட்டு யாருமே நகரவே இல்லை. இவங்களும் வந்து நான் ஸ்டாப்பாக என்டர்டெயின் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் தான் கொடுக்கணும். இந்த ஸ்கூபா டைவர்ஸோட ஷோவே ஒரு half an hour to 1 hour enjoy பண்ணலாம். அவ்வளோ நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவளப்பாறைகள் மாதிரி செட்டப் பண்ணியிருந்தாங்க, கோரல் ரீஃப்ஸ். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த முத்து சிப்பி அதுலேருந்து எப்படி வர்றதுன்ற மாதிரி ஒரு சின்ன செட்டப். அதை முடிச்சுட்டு வெளியில் வந்தீங்கன்னா உங்களுக்கு exhibition ஸ்டார்ட் ஆகிடும். Left hand side, right hand side ஃபுல்லாகவே உங்களுக்கு நிறைய கடைங்க, பொம்மை கடை, பாத்திரம் கடை, அது இல்லாமல் சாப்பிட்றது ice cream, tea, coffee, snacks, இந்த மாதிரி நிறைய கடைங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் அப்படியே நீங்கள் தாண்டி தான் போகணும். அப்படியே ரைட்டில் ஒரு டேர்ன் ஆகும். ரைட்டில் டேர்ன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹாரர் ஹவுஸ், ஸ்னோ வேர்ல்டு அந்த மாதிரி நிறைய இடம் இருக்குது. நீங்கள் இந்த 3D show அதெல்லாம் பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே கேம்ஸ் கண்டக்ட் பண்ணுற மாதிரிலாம் நிறைய செட் பண்ணி வச்சுருந்தாங்க. நீங்கள் ஒரு 30 ரூபாலேருந்து 50 ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கேம்ஸ் கண்டக்ட் பண்ணி நீங்கள் வின் பண்ணலாம். VR show கூட இருந்தது அங்கே. சின்ன பசங்களுக்கு பைக் ரைடு, அதுக்கப்புறம் குழந்தைங்களை விளையாடுறதுக்கு இந்த பால் கேம்ஸு இதெல்லாம் நிறைய இருந்தது. இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்க லக்கி 36 கேமில் நாங்களும் ஏதோ ஒரு சின்ன கிஃப்ட் வின் பண்ணோம். ஓவராலாக ஒரு ஃபேமிலிக்கு 1000 ரூபாயிலேருந்து 1500 ரூபாய் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் 4 to 5 hours தாராளமாக இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். பசங்களை நாங்களும் கொஞ்ச நேரம் விளையாட வச்சுட்டு இங்கேருந்து கிளம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறோம். மறக்காமல் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். நீங்களும் டைம் கிடச்சிதுன்னா 16ஆம் தேதிக்குள்ளே இந்த இடத்துல வந்து ஒரு முறையாவது விசிட் பண்ணிட்டு போங்க. Thank you very much for வாட்சிங். See you soon in the next video. Bye.